பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதிமூன்று, இறைவார்த்தை ஐம்பத்தி நான்கு. தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அனுதினமும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உயிருள்ள தெய்வமாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரை தேடி வந்து அவரை ஆராதித்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களை இந்த நேரத்திலே இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தினால் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் ஆண்டவருடைய உடனிருப்பும் ஆண்டவருடைய வல்லமையும் பரிசுத்த ஆவியானுடைய துணையும் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் தங்கி இந்த நாள் முழுவதும் ஆண்டவருடைய பாதுகாப்பில் நீங்கள் நடப்பீர்களாக. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் விசுவாசத்தோடு ஆண்டவரை தேடி வரும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றார். யார் யாரெல்லாம் உண்மையோடும் உத்தமத்தோடும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் உண்மையிலே ஆண்டவருடைய பரிசுத்தத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஆண்டவரோடு இணைந்து இருக்கிறவர்கள் உண்மையிலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். அப்படி என்றால் யார் உண்மையிலே ஞானம் பெற்றவர்களாய் இருப்பார்கள்? பிரியமானவர்களே, யார் யாரெல்லாம் பாவத்தை விட்டுவிட்டு, யார் யாரெல்லாம் தீமையான காரியங்களை விட்டுவிட்டு, மற்றவர்களுக்கு துரோகம் செய்வதை விட்டுவிட்டு, மற்றவர்களை கெடுப்பதை விட்டுவிட்டு உண்மையாக வாழ்கிறார்களோ, பரிசுத்தத்தை தேடுகிறார்களோ, புனித வாழ்க்கை வாழ்கிறார்களோ, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறார்களோ, அவர்கள் ஞானம் பெற்றவர்களாக இருப்பார்கள். எளிதாக நீங்கள் அவர்களை இனம் கண்டுகொள்ள முடியும். ஒரு மனிதன் முட்டாள்தனமாக செயலாற்றுகிறான் என்றால் அவனிடம் எல்லா கெட்ட பழக்கங்களும் இருக்கும், எல்லா தீமையான காரியங்களும் இருக்கும். அவனிடம் ஆண்டவருடைய வல்லமை செயல்படாது. பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கடவுளுடைய பிள்ளைகள். நீங்களும் நானும் கடவுளை பற்றி அறிந்திருக்கின்றோம். ஆண்டவர் நம்மை அவருடைய பிள்ளைகளாய் மாற்றியிருக்கின்றார். பிள்ளைகளுக்குரிய உரிமை கொடுத்திருக்கின்றார். ஆனால் நீங்கள் தீமை செய்துவிட்டு, பாவம் செய்துவிட்டு, குற்றம் புரிந்துவிட்டு, மற்றவர்களுடைய வாழ்க்கை விளையாடி அவர்களை அழித்துவிட்டு, எனக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு உறவு இருக்கிறது என்று நீங்கள் சொன்னீர்கள் என்றால் நீங்கள் கடவுளிடமிருந்து ஞானம் பெற்றவர்கள் இல்லை என்பதை நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் தொடக்கத்திலே நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். ஆண்டவருடைய வார்த்தையும் நமக்கு இவ்வாறு சொல்லுகின்றது. லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாட்டு தொழுவத்திலே பிறந்தாலும் அவர் தன்னுடைய தாய் தகப்பனுடைய முன்னிலையிலே ஆண்டவருடைய வல்லமையினால், பரிசுத்த ஆவியானுடைய துணையினால், வான தூதருடைய பாதுகாப்பினால் அவர் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தில் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. முதலில் நாம் அனைவரும் கடவுளுக்கு உகந்தவர்களாக இருக்க வேண்டும், மனிதர்களுக்கு உகந்தவர்களாக அல்ல. கடவுளுக்கு உகந்தவர்களாய் நாம் இருக்கும் பொழுது கடவுளுடைய ஆசீர்வாதத்தையும் கடவுளுடைய வல்லமையையும் கடவுளுடைய பலத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் தொடர்ந்து வாசித்து பாருங்கள். லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது இறை வார்த்தையிலே இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்தார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழும் பொழுதுதான் மனிதர்களுக்கு உகந்தவர்களாய் வாழ முடியும். புனித அன்னை தெரசாளுடைய வாழ்க்கையை நாம் சற்று சற்று கவனித்து பார்த்தோமே என்றால் அவர் கடவுளுக்கு உகந்த ஒரு மகளாக இருந்தார். நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து அவருடைய கரத்தில் இருந்து வல்லமையை பெற்று கொண்டார். பிரியமானவர்களே, எனவேதான் ஆண்டவருடைய வல்லமையும் பரிசுத்த ஆவியானவருடைய பலனும் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் மனிதருக்கு உகந்தவராய் வாழ முடிந்தது. எனவேதான் நீங்கள் ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருந்தாலும், ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இல்லாமல் இருந்தாலும் அழகாக கண்டுகொள்ள முடியும். நீங்கள் கடவுளோடு இணைந்து இருந்தால், ஞானம் பெற்றவர்களாக இருந்தால், உண்மையிலே ஞானம் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடியும். குழந்தைகளாக இருக்கலாம், இளமை பருவத்தில் இருக்கலாம், திருமணமானவர்களாக இருக்கலாம், முதிர்ந்த வயதில் இருக்கலாம். நீங்கள் ஆண்டோடைய சமூகத்தில் அமர்ந்து உங்களையே நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். உண்மையிலே என் கடவுளுடைய வல்லமை என்னோடு கூட இருக்கிறதா என்பதை நீங்கள் சுய ஆய்வு செய்து பாருங்கள். அப்பொழுதுதான் அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், தன்னுடைய சொந்த ஊருக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செல்லுகின்றார். அவருக்கு உண்மையிலே ஒரு மகிழ்ச்சி இருந்து இருக்கும். நான் என்னுடைய சொந்த ஊருக்கு போகின்றேன், என்னுடைய உறவினர்கள் இருக்கிறார்கள், என்னுடைய தாய் தகப்பன் இருக்கிறார்கள், என்னுடைய நண்பர்கள் சிறு வயதில் என்னோடு பழகியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்பேன், என் தந்தையுடைய வார்த்தைகளை அவருக்கு சொல்லிக் கொடுப்பேன், என் தந்தையினுடைய அனுபவத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பேன் என்கின்ற ஒரு மனநிலையில் அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்றிருக்கலாம். பிரியமானவர்களே, வருடத்திற்கு ஒரு முறை நான் ஒரு மாதம் லீவ் எடுத்துக்கொண்டு என்னுடைய சொந்த ஊருக்கு செல்லும் பொழுது உண்மையிலே எனக்குள் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். என்னுடைய தாயை பார்ப்பேன், என்னுடைய உறவினர்களை பார்ப்பேன், நண்பர்களை சந்திப்பேன், என்னுடைய சொந்த ஊரிலே கோயிலில் போய் ஒரு திருப்பலி நிறைவேற்றி மக்களுக்காக ஜெபிப்பேன் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எனக்குள் இருக்கும். பிரியமானவர்களே, அதே மனநிலை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்திருக்கலாம். அவர் அங்கே போய் கோயிலிலே போய் கற்பித்தார். அங்கு இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம், இவருடைய தாய் தகப்பன் இங்கே இருக்கிறார்கள், தச்சருடைய மகன் அல்லவா, இவருடைய தாய் மரியாள் அல்லவா, அப்படி என்றால் இந்த சாதாரண குடும்பத்தில் பிறந்தவருக்கு, படிப்பு அறிவு இல்லாதவருக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது என்கின்ற ஒரு கேள்வி அவர்களுக்குள் வந்தது. ஆனால் அவரோடு கூட இருந்து செயலாற்றிய அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. எனவேதான் இந்த நாளிலே நற்கருணை நாதர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், ஆண்டவருடைய ஞானம் மிகவும் நம்முடைய வாழ்க்கையில் அவசியம். உண்மையிலே அந்த ஞானத்தை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஏதாவது ஒரு பொசிஷனுக்கு நீங்கள் சென்று விட்டீர்கள் என்றால் அதிலிருந்து அரசியல் செய்து கொண்டு இருக்கக்கூடாது. கோயிலிலே பணி செய்ய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் அதிலிருந்து அரசியல் செய்யக்கூடாது. பெருமைக்காக கோயிலுக்கு போகக்கூடாது. என்னை எல்லோரும் மதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு செல்லக்கூடாது. உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஆண்டோடைய சமூகத்தில் நீங்கள் பணிவிடை செய்வீர்கள் என்றால் ஆண்டவர் அவருடைய ஞானத்தினால் நிரப்புவார். நீங்களும் உங்களுடைய குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். அதை விட்டுவிட்டு தற்பெருமையில் அலைந்தீர்கள் என்றால், நான் தான் எல்லாம் என்று சொல்லி அலைந்தீர்கள் என்றால், நீங்கள் கர்வத்தோடு அலைந்தீர்கள் என்றால், என்னிடம் பணம் இருக்கிறது, செல்வம் இருக்கின்றது, அதை வைத்து ஒரு குருவானவரை விலைக்கு வாங்குவேன், நான் அந்த இடத்தில் ஒரு பதவியில் இருப்பேன், பட்டங்களை பெறுவதற்கு பணத்தை கொடுத்து நான் வாங்குவேன் என்கின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் தான் முட்டாளாக இருப்பீர்களை தவிர ஞானம் பெற்றவர்களாக இருக்க முடியாது. பாருங்கள், கொலோசெயர் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கிறிஸ்துவுக்குள்ளே இறைவனின் ஞானமும் அறிவுமாகிய செல்வம் எல்லாம் மறைந்து உள்ளது என்று. நற்கருணை நாதருக்குள்ளே என்ன இருக்கிறதாம்?
ஞானமும் அறிவுமாகிய செல்வம் எல்லாம் மறைந்து இருக்கின்றது. எனவேதான் அந்த நற்கருணை நாதரை திருப்பலியின் வழியாக நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த நற்கருணை நாதர் நமக்குள் கடந்து வரும் பொழுது அவர் என்ன செய்கின்றார்? ஞானத்தையும் மெய்யுணர்வையும் அறிவு திறனையும் ஆற்றலையும் நுண்மதியையும் கடவுளை பற்றிய அச்ச உணர்வையும் அவற்றை அந்த ஆவி ஒவ்வொரு மனிதருக்கும் கொடுக்கிறது என்று எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் பதினொன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையிலே வாசிக்கின்றோம். எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடி வரும் பொழுது, ஆண்டவரை நாடி வரும் பொழுது உங்களையே நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். என் ஆண்டவர் எவ்வாறு செயலாற்றுகின்றார், என் ஆண்டவர் என்னை எப்படி பலப்படுத்துகின்றார், உண்மையிலே பரிசுத்த ஆவியானவர் என்னோடு இருக்கிறாராம், ஏன் உண்மையிலே ஞானம் அற்றவனாக நான் இருக்கின்றேன், மடமையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று ஆய்ந்து அறிந்து பார்த்து ஆண்டவரை நோக்கி திரும்புங்கள். ஆண்டவர் உங்களை நோக்கி திரும்புவார். எனவே இந்த நேரத்திலே மனம் உவந்து நற்கருணை நாதரை ஏற்றுக்கொண்டு கண்களை மூடி சில மணி துளிகள் நாம் ஜெபிக்க ஜெபிப்போம். நான் ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே இயேசுவே என்னுடைய மடமையை மாற்றும், பாவத்தை மாற்றும், புனிதனாக வாழ வேண்டும், புனிதையாக வாழ வேண்டும் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தேடி வருவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு நீர் அறிவாற்றலையும் ஞானத்தையும் தர சித்தமாக இருக்கின்றீர். ஆனால் உமது வார்த்தைகளை வாசிக்காதபடி, ஞானத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ளாதபடி, என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தாதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை எங்களுடைய உள்ளத்தில் தங்குவதாக. வாக்களித்த பரிசுத்த ஆவியானவர் நிறை உண்மையை நோக்கியும் ஞானத்தை நோக்கியும் வழிநட வழிநடத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தந்தை கடவுளுக்கு முன்பாக உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் நீர் வாழ்ந்ததை போல் இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரும் வாழ்வார்களாக. நோயற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. பணம் செல்வம் வரும் போகும், ஆனால் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த நோயற்ற வாழ்வை பெற்றுக்கொண்டு மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. யாராவது பாவம் செய்திருந்தால் அவர்கள் மீது மனம் இறங்கி அவர்களை பரிசுத்தப்படுத்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, அநேக பிள்ளைகளை நீர் தொடுவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்தில் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றியப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை தரக்கூடிய ஞானத்தின் ஆவியை பெற்றுக்கொண்டு அவர் நம்மை தொடும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தோடு வாழ நம்மை பழக்கிக் கொள்வோம். இப்பொழுது தலை வணங்கி அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.